Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். பைனாப்பிள் தான் நான் முளைக்க வச்சுருக்கேன், அதை தான் நம்ம வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா கனகாமரத்தில் பூச்சி தாக்குதல் வந்ததுன்னா அதுக்கு ஒரு உரம் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன், அதுவும் உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு. பன்னீர் ரோஸ், அப்புறம் நாட்டு ரோஸ், அப்புறம் ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ், இந்த மூணுமே பூத்துருக்கு. இது வந்து போன வருஷம் நான் கட்டிங்ஸில் வச்ச நாட்டு ரோஸ் நல்லா வளர்ந்துருச்சு. தொட்டி இல்லாத காரணத்தினால இதை வந்து இந்த கவரில் தான் வச்சுருந்தேன். கட்டிங்ஸ் போட்டு அந்த கவரோடு அப்படியே இருக்குது. இனிமேல் தான் தொட்டி மண் எல்லாமே வாங்கி இந்த செடியெல்லாம் ரீபாட் பண்ணணும். நல்லா பெரிய சின்ன செடியாக இருந்தாலும் பெருசாக பூக்குது. அப்புறம் இது நீங்கள் பார்க்குறது ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ். இது வந்து ஸ்மெல் வந்து பன்னீர் ரோஸோட ஸ்மெல் மாதிரியே இருக்கும். கலரும் நல்லா டார்க்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு பூக்கலை அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ வந்து நிறைய உரங்கள் போட போட இப்போ நிறைய மொட்டு வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதிகமாக பூக்குது நல்லா. ஸோ இதுக்கு வந்து என்னென்ன உரம் போட்டேன் அப்படின்றத அப்பப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். அந்த உரம் தான், எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் போடலை. அப்புறம் ஜாதியும் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. நேற்று பறிக்கலைன்னொன்னே பூ அப்படியே இருக்குது ஜாதியில். பன்னீர் ரோஸும் இன்னொரு மொட்டு வந்து விரியணும். இன்னும் வந்து அதுக்கு விரியாமல் அப்படியே இருக்குது. 2 நாளாக விரிஞ்சிருச்சு, இன்னொன்று மெதுவாக விரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பைனாப்பிள். பைனாப்பிளில் அந்த மேலே உள்ள பச்சை கலர் இலை இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே கட் பண்ணி தண்ணிக்குள்ளே அப்படியே போட்டு வச்சேன். ஒரு 2 வாரம் இருக்கும், எனக்கு வேரே வந்துருச்சு. இதுலேயும் அந்த இலைகள் இருந்தது. இப்போ நான் விரல் வைக்கிறேன் இல்லையா, அதில் இலை இருந்தது. அந்த இலையெல்லாம் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிச்சு, அதான் ஒரு ஸ்மெல் வந்துருச்சு. அதை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ வேர் நல்லா இருக்குது, அதனால செடி உள்ளே நல்லா இருக்குது. இதை வந்து நான் ரீபாட் பண்ண போகிறேன். தண்ணி வந்து நான் மாற்றவே இல்லை. தண்ணி வந்து அது அப்படியே தான் வச்சேன் நான். 15 நாள் இருந்தேன்னா 15 நாள் அதே தண்ணி தான், தண்ணி மாற்றவே இல்லை. இவ்வளோ வளர்ந்துருக்கு வேர். தொட்டி இல்லைன்ற காரணத்தினால நான் ஏற்கனவே இதில் புதினா போட்டு வச்சுருந்தேன். இந்த ஓரமாக இருக்குது பாருங்கள், புதினா எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ இதில் தான் நான் வந்து பைனாப்பிள் வைக்க போகிறேன். தொட்டிலாம் வாங்கினதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து ரீபாட் பண்ணுவோம். அப்போ எவ்வளோ வேர் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ அவசரத்துக்கு புதினா வைக்கிற இடத்துல வந்து நம்ம பைனாப்பிள் வச்சிடலாம். ஆனால் இதில் வந்து பழம் வர்றதுக்கு 2 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முளைச்சதுக்கப்புறம் நமக்கு செடியாக அப்படியே இலையாக, இப்போ நான் வைக்கிறேன் இல்லையா, இதுலேருந்து அந்த இலை இலையாக வந்துகிட்டே இருக்கும். மேலேருந்து வந்துட்டு இதில் வந்து பூ வந்து பழம் வர்றதுக்கு 2 வருஷம் ஆகும். அப்புறம் ஒரு சிலர் 1 வருஷம் ஆகுன்றாங்க. ஸோ நமக்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்காக இது வச்சுருக்கேன். சும்மா ஒரு தொட்டியில் வச்சு பார்ப்போம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் இது நடுவில் இருந்து அந்த புதுசாக தளிர் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் இந்த saaf ஃபங்கிசைடு வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ இதில் வந்து அந்த நுனியிலெல்லாம் saaf ஃபங்கிசைடை நான் வச்சுட்டு மீதி உள்ளதை என்ன பண்ணேன், தண்ணியில் கொஞ்சமாக கலந்து லிக்விடாக ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி கனகாமரம் செடியில் வந்து இந்த பவுட்ரி மைல்டியூன்னு ஒரு பூச்சி தொல்லை இருக்கும், அப்படியே பவுடர் பவுடராக கொட்டும். அதுக்கு வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டேன். அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட்டு. இது வச்சு ஒரு 4 நாள் இருக்கும். வச்சதுக்கப்புறம் நல்லா தளிரும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அந்த கணு பகுதியெலாம் எலும்ப ஆரம்பிச்சிருச்சு, தளிர்லாம் இங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இல்லை 2 நாளில் நல்லா தளிர் தெரியும். மேலேயும் ஸ்ப்ரே பண்ணேன், ஆனால் ஒன்றுமே ஆகலை, செடிக்கு டைபேக் எதுவுமே ஆகலை. அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. மழை காலம் வரையா கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம பெங்களூர் ரோஸ்லாம் பூ பூத்துச்சு அப்படின்னா கட் பண்ணுவோம். அந்த கட் பண்ண இடத்துல தான் டைபேக் ஆகி செடியே போகும். இது ரொம்ப நல்லாயிருக்கு. அதான் எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது பூச்சி தாக்குதலுக்குமே கட்டுப்படுது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பழைய இலைகள் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். அந்த பூச்சி தாக்குதலுக்கு ஆளான இலை கட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு இலை மட்டும் விட்டு வச்சுருக்கேன் வீடியோக்காக, அது பார்க்கணும் அப்படின்றதுக்காக. இது மாதிரி இது பண்ணி 4 நாள் ஆகுது. செடிக்கு ஒரு டேமேஜும் இல்லை, செடி நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காட்டுறப்பாங்க, இது பாருங்கள், இலை பின்னாடி எப்படி வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதுதான் பவுடரி மைல்டியூ இது பேர். இதுதான் ஃபுல்லாகவே இலைகள் ஃபுல்லாகவே இருந்தது. எல்லா இலையும் ரிமூவ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு தண்ணியில் கலந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இப்போ வரல, நல்லாயிருக்கு. அது மாதிரி இலைகளுக்கும் ஒன்றுமே ஆகலை. அந்த செடி நல்லா இருக்குது, காயலை கருக்கலை இலை எதுவுமே ஆகலை, நல்லா இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 10 நாள் கழித்து பார்ப்போம் இதோட புது தளிர்கள் எப்படி வருது, அந்த தளிர்களை திருப்பி பூச்சி தாக்குதல் இருக்கா அப்படின்றத பற்றி பார்க்குறேன். ஏன் பூச்சி வந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த தொட்டியில் இந்த கனகாமரம் மட்டும் நான் வைக்கலை, கூட வந்து திருநீற்று பச்சிலை துளசி எல்லாமே சேர்ந்து தான் இருந்தது. அது என்னென்னா இதுக்கு வெளிச்சம் சரியாக போகலை, சூரிய வெளிச்சம் சரியாக இந்த செடிக்கு கிடைக்காம, அப்புறம் மற்ற செடி இருந்தோன்னே சத்துக்கள் எல்லாமே அந்த செடியே எடுத்ததுனால இந்த செடி சரியாக வளரலை. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டேன், இனிமேல் நல்லா வளரும்னு நினைக்கிறேன். ஆமாம், கத்தாழை கூட வைக்கிற இந்த பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் நல்லா இருக்குது. இதில் வந்து அந்த நுனியில் லேசாக கருப்பு வந்தது, அதனால் நான் செரட்டை போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் saaf ஃபங்கிசைடு அதுவும் போட்டு வச்சுருக்கேன். தளிர்லாம் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன் கத்தாழை கூட செடி வைக்கிறது. ஸோ இந்த வருஷம் கட்டிங்ஸ் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க யார் வீட்லேயாவது இருந்து கத்தாழை இந்த மாதிரி நிறைய இப்போ தொட்டியில் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு 5-6 கத்தாழை இருக்கும், அப்படியே சேர்ந்து தான் வளரும். ஒரே ஒரு கத்தாழை மட்டும் எடுத்து ஒரு தொட்டியில் ஒரு ஓரமாக வச்சுருங்க, நடுவில் வைக்க வேணாம், ஓரமாக வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. செப்டம்பர் மாதம் நம்ம கட்டிங்ஸ் வந்து அந்த தொட்டிலேயே நம்ம போடும்போது கண்டிப்பாக அந்த செடி நல்லா வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தடவை.
கத்தாழை வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் வளராது, தண்ணியே இல்லைனாலும் சரியாக வராது. கரெக்டாக இருந்தால் தான் நல்லா வளரும் செடி கத்தாழை. அதனால் நீங்கள் மண் கலவை கரெக்டாக வச்சுட்டு அந்த கத்தாழை வைங்க. கொக்கோபீட்லாம் அதிகமாக சேர்த்தா மழை காலத்தில் வந்து அந்த மடல் வந்து ஒன்று ஒன்றா கலண்டு அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டான ரேஷியோவில் சேருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டேபிள் ரோஸ் தான். இது வந்து கத்தாழை கூட உள்ளது எவ்வளோ பெருசாக நல்லா வளர்ந்துருச்சுன்னு பாருங்கள். அந்த சின்ன தொட்டியில் வச்சது இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.